அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் ஏப்ரல் மாதம் கிடைக்குமா கிடைக்காதா, யார் யாருக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும், புதிய ரேஷன் அட்டைக்கு கண்டிப்பாக கிடைக்குமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும், அதாவது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டு வராங்க. ஒரு சில நபர்கள் தகுதி வாய்ந்த பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படாதன் காரணமாக மீண்டும் தற்போது அவர்களுக்கும் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மாதந்தோறும் குறிப்பிட்ட பெண்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் மீண்டும் குறிப்பிட்ட பெண்களுக்கு கூடுதலாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது ஏற்கனவே யார் யாருக்கும் கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஏப்ரல் மாதம் கூடுதலான பெண்களுக்கு கொடுக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் தகுதி வாய்ந்த நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி வந்து தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக தற்போது புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ள முடியாது. தேர்தலுக்கு பிறகுதான் புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ள பிறகு கண்டிப்பாக அவர் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டன தற்போது ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதே போன்று N P H மற்றும் P H ரேஷன் அட்டைக்கு குறிப்பாக மத்திய அரசின் காரணமாக அவர்கள் கூடுதலாக ஐந்து கிலோ அரிசி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை கொடுக்கப்பட்ட தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மத்திய அரசின் மூலியமாக இலவச அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுவாங்க. அந்த பொருட்கள் எல்லாமே ஐந்து கிலோ கூடுதலாக வழங்கப்பட்டன தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். இதன்படி அவ்வப்போது ரேஷன் கடைகளில் புதிய புதிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வராங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக இந்த ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக மீண்டும் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை நிராகரிக்கப்பட மாட்டாதென அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த மகளிர் உரிமை தொகை அனைத்து பெண்களுக்கும் கண்டிப்பாக மீண்டும் கொடுக்கப்பட்டன தற்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.